பன்னெண்டு மணிக்கு மெசேஜ் பண்ணுவேன், what are you doing? Then next question, ஒரு வேர் are you? அப்படி இங்கே தான் ஆஃபீஸில் தான் இருக்கேன். If you are in the studio I will come. Okay come, I will come. Night ஒரு பன்னெண்டரை மணிக்கு போவேன், அதுக்கப்புறம் உட்காந்து ஒர்க் பண்ணுவோம். இன்றைக்கும் அப்படி தான். பட் நான் நைட்டு பன்னெண்டரை மணிக்கு அவருக்கு மெசேஜ் அனுப்புறது இல்லை. Otherwise the same energy is there. எந்த நேரத்திலையும் ஒர்க் பண்ணுறதுக்கு டயர் ஆகாத ஒரு பர்சன். அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோரில் இன்னைக்கு வந்து is able to create such impact. ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லான பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ண முடியுது அவரால். அண்ட் ஒரு ஒரு ஸ்டார் ஃபில்ம்னா அதுக்கு ஒரு அப்ரோச் வச்சிருக்காரு, ஒரு கண்டென்ட் ஃபில்ம்னா அதுக்கு ஒரு அப்ரோச் வச்சிருக்காரு, எல்லாமே நல்லா பண்றாரு. அண்ட் இந்த ஃபில்முக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் ஜிவியோட மியூசிக்ன்றதுல எனக்கு எந்த டவுட்டுமே இல்லை. அண்ட் இந்த படத்தை இப்போ அவங்க ரெக்கியில் எடுத்த இந்த ஃபுட்டேஜ் இந்த ஃபுட்டேஜ் வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, நானாக இருந்தேன்னா இந்த ஃபுட்டேஜை வெளியே காட்டியிருக்கவே மாட்டேன். ஏன்னா இதை மேட்ச் பண்ற மாதிரி நம்ம ஆக்சுவல் ஃபுட்டேஜ் எடுக்கிறதுன்றது வந்து சினிமாவில் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதை வந்து அவங்க வெளியே காட்டுறதே வந்து அவங்க கான்ஃபிடன்ஸ் தான் சொல்லுது. It's gonna be very challenging task for everybody to create this, to be part of this behind the camera and in front of the camera. ரொம்ப ரொம்ப பெரிய சேலஞ்சு. மதி வந்து I think he's taken up a very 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 big challenge. But என்னன்னா, சூரி மாதிரி ஒரு டெடிக்கேட்டடான ஒரு ஆர்டிஸ்டும் எல்ரெட் மாதிரி ஒரு பேஷனட்டான ப்ரொடியூசரும் இருந்தா, அவர் எல்ரெட் சார் வந்து நம்ம ப்ரொடியூசர் வந்து அவருடைய என்ன சொல்றது, ப்ரொடியூசராக இருக்கிறது அவருக்கு செகண்ட் ஜாப் தான். அவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஏடி தான் அவர், அவர் ஃபர்ஸ்ட் அசிஸ்டன்ட் டைரக்டர் தான். நம்ம ஏதாவது சொன்னா கூட, சார் அன்னைக்கு சொல்லும்போது அப்படி சொன்னீங்களே சார், வேணாம் சார் இப்போ இப்படி எடுத்துக்கலாம் சார், ஐயோ சார் அது நல்லா இருந்ததே சார், சார் இல்லை சார் ஒரு ரெண்டு மூணு நாள் எக்ஸ்ட்ரா ஆகும் சார், அப்படியா சார் போயிடுவார். போன உடனே ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு மணி அடிப்பார். சார் சார் சொன்னார் சார் அது ஒரு த்ரீ டேஸ் ஆனால் கூட பரவாயில்ல எடுத்துடலாம்னு சொன்னார் சார். இல்லை மணி பட்ஜெட் இல்லை சார், சார் அதெல்லாம் சார் பார்த்துக்கிட்டார் சார். இல்லை இப்போ பீட்டர் வரணுமே அதுக்கு, பீட்டர் சார் அது பேசிக்கலாம் சார், சார் வந்து அது எடுத்துட்டா நல்லா இருக்கும்ன்றாரு சார். இப்போ எப்படி ஆயிடும்னா டைரக்டரை வந்து ப்ரொடியூசர் கன்வின்ஸ் பண்ணுவாரு செலவு பண்றதுக்கு, நம்ம வந்து ஐயோ செலவாகுமே அப்படி எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு passionate about the story telling process and அதில் வந்து இன்வால்வ் ஆகி அது டைரக்டர் கூடவே ஒர்க் பண்ணுற ஒரு ப்ரொடியூசர். ஸோ இந்த மாதிரி ஒரு டீம் இருந்தால் கண்டிப்பாக மதியால் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். சூரி வந்து அவ இன்னைக்கு வந்து ஒரு எந்த கைண்ட் ஆஃப் ரோல்ஸும் பண்ணுறது, ஒரு ஒரு ரூரலான ஒரு ரஸ்டிக்கான ஒரு ஒரு ஃபில்மில் பிளேஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபிசிக்கு ஒரு அப்பியரன்ஸோடு இருக்கிற ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கார். அண்ட் எல்லாத்தையும் தாண்டி எவ்வளோ அடித்தாலும் தாங்கக்கூடிய உடல் வலிமை இருக்கு சூரியகிட்ட. Is a strong man in the sense like is fit physically and mentally is very strong. நம்ம எந்த எக்ஸ்டென்ட்டுக்கும் புஷ் பண்ணலாம். இப்போ இந்த அவங்க அந்த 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 ட்ரோன் ஷாட்லேயே இந்த படகு திரும்பும்போது ஒருத்தர் வந்து தண்ணியில் விழுந்துடுறாரு. இப்போ இந்த மாதிரி தண்ணியில் விழுந்து தூக்கி, இப்போ சூரியன்னா தூக்கி டக்குன்னு ஆ தலையை தோட்டு அடுத்த டேக் போகலாம் அப்படின்றலாம். மற்றவங்க அப்படி முடியுமான்னு தெரியல. சூரிய வந்து நிறைய தயாராகணும் அதுக்கு. அப்புறம் வந்து அவர் சுஹாஸுக்கு வந்து ஒரு சிறப்பு நன்றி. அவர் எடுத்துக்கிட்ட எஃபர்ட்டுக்கு, இங்க தமிழ்ல பேசணும்னு எடுத்துக்கிட்ட முயற்சி இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ஒரு ஒரு ரொம்ப சிறப்பான நன்றி. ஏன்னா அவர் வந்து இப்ப நம்மளே வந்து பாதி தமிழ் பாதி இங்கிலீஷ்ல தான் பேசுறோம். ஆனால் இங்க வரும்போது தமிழ்ல பேசணும்னு அவர் போட்ட அந்த அந்த முயற்சி வந்து ரொம்ப பாராட்டுக்குரியது. Special thanks, you have impressed me. So and எல்லாருக்கும் வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். அண்டு மதிய வந்து நான் திட்டலை, நான் கொஞ்சம் அழுத்தமாக சஜஸ்ட் பண்ணேன், அவ்வளோதான். மணி மணியை பற்றி சொல்லணும். மணி வந்து எல்ரெடுடைய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபில்டர். மணி வந்து எதை எப்படி எங்கே யார்கிட்ட சொல்லணுன்றதை வந்து ரொம்ப பக்குவமாக ஹேண்டில் பண்ணி ஒரு ப்ராஜெக்டை பத்திரமா, இந்த படத்தினுடைய பாய்மரம் வந்து மணி தான், கரெக்டாக வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து மணி வந்து எப்போதுமே முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒரு ஆள். அண்டு எல்லாருக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் ஒவ்வொரு கட்டத்துலையும் அந்த படத்தை நான் பார்த்துட்டே இருக்க போகிறேன். என்னுடைய கருத்துக்களை அழுத்தமாக சொல்லிக்கிட்டே இருக்க போகிறேன்.